தமிழ் திரையுலகில் எத்தனையோ தயாரிப்பாளர்கள் தங்களது முத்திரையை பதித்து சென்றார்கள். அவர்களில் சின்னப்பா தேவரும் ஒருவர். அவர் குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். கோவையை அடுத்த ராமநாதபுரத்தில் 1915ஆம் ஆண்டு ஜூன் 28ஆம் நாள் ஐயாவு தேவர் ராக்கம்மாள் தம்பதிக்கு பிறந்தார் சின்னப்பா தேவர். மருதமலை மருதாச்சல மூர்த்தி ஐயாவு சின்னப்பா தேவர் என்பதன் சுருக்கமே MAM Chinnappa Devar என்று அழைக்கப்பட்ட தேவர். அவர் ஓர் உடற்கலை வல்லுநர். யூஜின் சாண்டோ மீது கொண்ட ஈர்ப்பால் அக்கால பயில்வான்கள் பலரையும் போல தனது பெயரோடு சாண்டோ என்னும் அடைமொழியை சேர்த்து அழைக்கப்பட்டார். அவர் எடுக்கும் படங்களில் சிறிய வேடங்களிலும் அடி வாங்கும் வில்லன் வேடங்களிலும் நடிப்பார். மதுரை வீரன் படத்தில் சங்கிலி கருப்பனாக மிக குறைவான நேரமே வருவார். ஆனால் அவருடைய உருவம் அப்படியே மனதில் நிற்கும். சினிமாவில் நுழையும் முயற்சியும் டூரிங் டாக்ஸியில் சினிமா பார்ப்பதும் சின்னப்பாவுக்கு ருசிகரமான அனுபவம். கூலி வாங்கியதும் ஓடுகிற ஒரே இடம் அதுதான். மௌன படங்கள் மட்டுமே வெளியான காலகட்டம் அது. வெளிநாட்டு சண்டை படங்கள் என்றால் தேவருக்கு அத்தனை இஷ்டம். மறுநாள் நண்பர்களுடன் சேர்ந்து அட்டை கத்தி வீசுவார். ஆக்ரோஷமாக பாய்ந்து குத்துவார். குதிரை ஏறி பறக்கும் சின்னப்பாவின் ஆசையில் ஆற்றங்கரை கழுதைகள் அல்லல் படும். கிணற்றில் நீர் இறைக்கும் தாம்பு கயிறு சின்னப்பாவை மரத்துக்கு மரம் தாவும் டார்ஜனாக மாற்றும். 1931ஆம் ஆண்டு சினிமா பேசத் தொடங்கியது. ஒளியோடு கூடிய ஒளிச்சித்திரங்கள் நடிக்க நடிகர் நடிகர் தேவை என்னும் விளம்பரங்களோடு பிரபல சினிமா நிறுவனங்களின் முகவரிகள் அக்கால பத்திரிகைகளில் வரத் தொடங்கின. உற்சாகமான சின்னப்பா தேவர் தன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க தயாரானார். பல சினிமா நிறுவனங்களுக்கு தனது புகைப்படத்துடன் வாய்ப்பு கேட்டு கடிதம் எழுதினார். எதற்கும் பதில் வரவில்லை. இரவு தெருக்கூத்துகளில் ஆடி ஆத்ம திருப்தி அடைந்தார். அடிப்படை சங்கீதம், ராக பாவம் குறித்தெல்லாம் தெரியாவிட்டாலும் கேள்வி ஞானத்தில் சொற்களை சேர்த்து இஷ்டத்துக்கும் பாடுவார். அதற்கே கைத்தட்டல்கள் தொடர்ந்தன. நாடக உலகிலிருந்து சினிமாவுக்கு நடிகர்கள் வந்து கொண்டே இருந்த அந்த காலத்தில் நாடக உலகில் வரவேற்பு பெற்ற புராண இதிகாச படங்கள் திரைப்படங்களாகி மக்கள் வரவேற்பை பெற்றுக் கொண்டிருந்தன. அதற்கு உடற்கட்டு மிக்க நடிகர்கள், தயாரிப்பு நிறுவனங்களும் தேவைப்பட்டன. பிரபல ஜூபிடர் பிக்சர்ஸ் நிறுவனம் அப்போது வரிசையாக திரைப்படங்களை தயாரித்து வந்தது. கலைஞர்கள் பலர் அந்நாளில் ஜூபிடரில் மாத சம்பள ஊழியர்கள். அந்த நிறுவனத்தின் படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. சென்ட்ரல் ஸ்டுடியோவில் எடிட்டராக பணியாற்றிய தன் உடன் பிறந்த தம்பி MA திருமுகத்தை அழைத்து தனது முதல் படத்தை இயக்கச் சொல்லி கேட்டிருந்தார் சின்னப்பா தேவர்.
மனோகரா திரைப்படத்தின் எடிட்டர் அவர்தான். ஆனால் கதை பிடிக்கவில்லை என்று சொல்லி தம்பி மறுத்துவிட தயாரிப்பாளர் எஸ்.ஏ. நடராஜன் இயக்கத்தில் 1955ஆம் ஆண்டு தேவர் தயாரிப்பில் வெளியான நல்ல தங்கை சுமாராகத்தான் ஓடியது. ஆனாலும் அவர் துவண்டு விடவில்லை. அடுத்த படத்திற்கான வேலையை தொடங்கி கதாநாயகனாக MGRஐயும் ஒப்பந்தம் செய்துவிட்டார். தொடர்ந்து நண்பர்களுடன் சேர்ந்து படம் தயாரிக்க விருப்பமில்லாமல் புதிய தயாரிப்பு நிறுவனத்தை உருவாக்க நினைத்தவருக்கு தன் சொந்த நிறுவனத்துக்கான பெயர் தேர்வில் சிக்கல் நீடித்தது. தமிழ் சினிமாவில் செழிப்பாக இருந்த அந்த காலகட்டத்தில் தினம் ஒரு சினிமா கம்பெனி உதயமாகின. Marudhamalai Murugan films, Sri Valli Velavan combines, Sivasubramanian movies, Senthil Andavar creations, Muthukumaran pictures என முருகனுக்கு எத்தனை பெயர்கள் உண்டோ அத்தனை பெயர்களையும் சினிமா தயாரிப்பு நிறுவனங்களாக பதிவு செய்யப்பட்டிருந்தன. செங்கோட்டை சிங்கம் படத்தில் தான் அறிமுகப்படுத்தினார். வெற்றி வெற்றி, நாலாவது ஆட்டத்திலும் எனக்குத்தான் வெற்றி என்று எஸ்.வி. சுப்பையா பேசுகிற முதல் காட்சியின் வசனத்தை வாய்விட்டு கூறினார். ஆரூர்தாஸ், நிறுத்துப்பா, முதல் 3 ஆட்டத்தை நாம காட்டலையே என்றார் தேவர். அதனால் என்னன்னே, தயாரிப்பாளரா இது உங்களுக்கு நாலாவது படம், அதைத்தான் வெற்றி வெற்றின்னு எழுதினேன் என்று கூற தேவர் உருகிவிட்டார். ஆரூர்தாஸ் கூறியபடி அந்த படமும் வெற்றி பெற தனது ஒவ்வொரு படத்திலும் கதாநாயகன் வெற்றி வெற்றி என்று கத்தியபடி ஓடி வருவதை ஓர் அம்சமாகவே நிலைநாட்டினார். ஒரு கட்டத்தில் மற்ற பைனான்சியர்களை நாடிச் செல்ல மனமில்லாமல் குறைந்த செலவில் புதுமுகங்களை மட்டும் வைத்து படம் பண்ணலாமா அல்லது மிருகங்களை அதிக அளவில் பயன்படுத்தி படம் பண்ணலாமா என்கிற யோசனையில் இருந்த தேவர் எலிஃபண்ட் பாய் என்னும் ஆங்கில படத்தை தமிழ் படுத்த விரும்பினார். தனது லட்சிய படமாகவும் அதனை அறிவித்தார். யானைகளை எப்படி பிடிக்கிறார்கள் என்பதை நிஜமாகவே படமாக்க எண்ணினார். முழுக்க முழுக்க காட்டு மிருகங்களுக்கே முக்கியத்துவம் கொடுத்தார். முதுமலை ஸ்ரீனிவாச எஸ்டேட்டில் யானைகளுக்காக பெரிய பெரிய பள்ளங்கள் தோண்டி தவம் கிடந்தார். 1960ஆம் ஆண்டு தீபாவளிக்கு யானைப்பாகன் ரிலீஸ் ஆனது. உண்மையில் தமிழ் சினிமாவில் புதுமையான முதல் முயற்சி அது என்று தனது புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார் எழுத்தாளர் தீனதயாளன். அதே தினத்தில் வெளியான கைதி கண்ணாயிரம், கைராசி, மன்னாதி மன்னன் போன்ற படங்களின் முன் யாரும் யானைப்பாகனை கண்டு கொள்ளவில்லை என்றும் பத்திரிகைகள் கூட தேவரின் டாக்குமெண்டரி படம் என்று கிண்டல் செய்ததாகவும் குறிப்பிடுகிறார். தேவர் தயாரிப்பில் mgr நடித்த தேர் திருவிழா 16 நாட்களில் எடுக்கப்பட்டு திரையுலகை ஆச்சரியத்தின் உச்சிக்கே அழைத்துச் சென்றது. அதனால்தான் அவர் MGRக்கு மிகவும் பிடித்தமானவரானார். MGRஐ தேவர் முருகா அல்லது ஆண்டவரே என்றும் mgr தேவரை முதலாளி என்றும் அழைத்துக் கொள்வர் என தீனதயாளன் அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். mgr ஜானகி திருமணத்தில் சாட்சி கையெழுத்திட்ட ஒரே நபர் சாண்டோ சின்னப்பா தேவர் தான். இதிலிருந்தே இருவருக்குமான நட்பை புரிந்து கொள்ளலாம். முருகனின் தலங்களை அடிப்படையாக கொண்ட பாடல்களோடு தெய்வம் என்னும் திரைப்படத்தை தயாரித்து 1972ஆம் ஆண்டு வெளியிட்டார்.
கண்ணதாசன் வரிகளுக்கு குன்னக்குடி வைத்தியநாதன் இசையமைத்த அத்தனை பாடல்களும் ஹிட்டாயின. மருதமலை மாமணியே பாடல் இடம்பெற்றதும் இத்திரைப்படத்தில்தான். நாத்திக கொள்கை கொண்ட திமுகவில் இருந்த mgr ஐ மருதமலைக்கு தான் அமைத்திருந்த எலக்ட்ரிக்கல் விளக்கு துவக்க விழாவிற்கு வர வைத்ததும் தேவரின் சாதனைதான். ரஜினிகாந்த் நடித்து வெளியான தாய் மீது சத்தியம் படம்தான் தேவர் நேரடி தயாரிப்பில் வெளியான கடைசி படம். அந்த படத்தின் படப்பிடிப்பு ஊட்டியில் நடந்தபோது மேற்பார்வையிடச் சென்ற தேவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டது. மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தும் ஊட்டி குளிர் காரணமாக சிகிச்சைக்காக கோவை அழைத்துச் செல்லப்பட்டார். தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த போதே மறுநாள், அதாவது 1973ஆம் ஆண்டு செப்டம்பர் 8ஆம் நாள் மாரடைப்பு ஏற்பட்டு சிகிச்சை பலனின்றி மரணமடைந்தார். தேவரின் உடல் வைக்கப்பட்டிருந்த கோவை ராமநாதபுரத்தில் ஒட்டுமொத்த திரையுலகமே திரண்டு வந்து கண்ணீர் விட்டது. தேவரின் மனைவி மாரிமுத்தம்மாள். இவர்களுக்கு தண்டாயுதபாணி, சுப்புலட்சுமி, ஜெகதீஸ்வரி என்று 3 பிள்ளைகள். தேவருக்கு பின் மகன் தண்டாயுதபாணி பட தயாரிப்பினை தொடர்ந்தார். கமல், ரஜினி நடிப்பில் பல வெற்றி படங்களை தயாரித்தார் அவர். ஆனால் தேவரை போல் அவர்களால் பெரிதாக ஜொலிக்க முடியவில்லை. ஒரு மாபெரும் பட தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கிய தேவரின் சகாப்தம் அவருடைய இறப்போடு முடிந்தது.